இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆர்கோ வோல்கில் கடையில் கொள்ளை முயற்சி, மூவர் போலீசாரால் கைது. இளைஞர்களுக்கு சுவிட்சர்லாந்தில் மிகவும் கவர்ச்சிகரமான நகரமாக பேர்ன் தெரிவு. ஆர்கோ ரயில் நிலையத்தில் கத்திக்குத்து தாக்குதல், இருவர் காயம். லொரி டு ரயில் போக்குவரத்தை முடிவுக்கு கொண்டு வரும் சுவிட்சர்லாந்து. ஆர்கோவில் 5000 லிட்டர் பால் வீதியில் சிந்தியதால் ஓட்டுநர்கள் சிரமம். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். சுற்றுச்சூழலை பாதுகாக்க உதவும் வகையில் கனரக பொருட்களை லொரிகளில் இருந்து ரயில்களில் நகர்த்தும் சுவிட்சர்லாந்தின் திட்டம் 2025ஆம் ஆண்டின் இறுதியில் நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ரயில் நெட்வொர்க்கின் நம்பகமானதாக இல்லை. பல ரயில் பாதைகள் தாமதங்கள் மற்றும் கட்டுமான பணிகளால் பாதிக்கப்படுகின்றன. இது ரயில்களை நம்பியிருக்கும் வணிகங்களுக்கு சரியான நேரத்தில் பொருட்களை நகர்த்துவதற்கு சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாக 2026 தொடங்கி லொரிகள் அனைத்து பொருட்களையும் சாலை வழியாக மீண்டும் கொண்டு செல்லும். சுற்றுச்சூழலுக்கு இது ஒரு கெட்ட செய்தி. லொரிகள் அதிகமாக பயன்படுத்தப்படும் போது அவை அதிக கார்பன் உமிழ்வை உருவாக்குகின்றன. காலநிலை மாற்றத்தை மோசமாக்கும் வாயுக்கள் உருவாகின்றன. மாசுபாட்டை குறைக்கவும் ஆல்ப்ஸ் மலையை சுத்தமாக வைத்திருக்கவும் சுவிட்சர்லாந்து ரயில்களை பயன்படுத்துகிறது. அந்த விருப்பம் இல்லாமல் சாலையில் அதிக லொரிகள் பயன்பாட்டுக்கு வர இருப்பதால் அதிக போக்குவரத்து, அதிக காற்று மாசுபாடு, அதிக சத்தம், சாலைகளில் அதிக தேய்மானம் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட உள்ளன. இது தொடர்பில் சுற்றுச்சூழல் குழுக்கள் மற்றும் பசுமை அரசியல்வாதிகள் வருத்தமடைந்துள்ளனர். இந்த நடவடிக்கை காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதற்கான சுவிட்சர்லாந்தின் வாக்குறுதிக்கு எதிரானது என்று அவர்கள் கூறுகின்றனர். போக்குவரத்து நிறுவனங்களும் கவலைப்படுகின்றன. மாற்றங்களை சமாளிக்க உதவி தேவை என்று சிலர் கூறுகின்றனர். எனினும் எதிர்காலத்தில் புதிய போக்குவரத்து திட்டங்களை ஆராய்வோம் என சுவிஸ் அரசாங்கம் கூறுகிறது. ஆனால் இப்போதைக்கு ட்ரக் டு ரயில் அமைப்புக்கு மாற்றீடு இல்லை என்பதே நிதர்சனமாக உள்ளது. 2024ஆம் ஆண்டில் புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு வழங்கப்பட்ட மிகவும் பிரபலமான பெயர்களை சூரிச் நகரம் வெளியிட்டுள்ளது. அவற்றில் எம்மா மற்றும் மேட்டியோ முதலிடம் பிடித்தன. செவ்வாயன்று வெளியிடப்பட்ட சூரிச் புள்ளி விவர அலுவலகத்தின் செய்திக்குறிப்பின்படி இந்த இரண்டு பெயர்களும் கடந்த ஆண்டு நகரத்தில் பெற்றோர்களிடையே மிகவும் பிடித்தவையாகும். மொத்தமாக 2024ஆம் ஆண்டில் சூரிச் குடியிருப்பாளர்களுக்கு 4345 குழந்தைகள் பிறந்தன. அவற்றில் எம்மா என்பது பெண் குழந்தைகளுக்கு அடிக்கடி தேர்ந்தெடுக்கப்பட்ட பெயராகும். இது சமீபத்திய ஆண்டுகளில் சூரிச்சில் மாத்திரமல்ல, சுவிட்சர்லாந்து முழுவதும் அதன் நீண்ட கால பிரபலத்தை தக்க வைத்துக் கொண்டது. பெண் குழந்தைகளுக்கான பட்டியலில் முதலிடத்தில் உள்ள பிற பெயர்கள் சோஃபியா, ஒலிவியா, எலா, அனா என்ற பெயர்கள் அடங்குகின்றன. ஆண்களை பொறுத்தவரை மேட்டியோ தரவரிசையில் முன்னிலை வகித்தது. கடந்த 10 ஆண்டுகளில் தேசிய அளவிலும் பல ஐரோப்பிய நாடுகளிலும் பிரபலமடைந்து வரும் பெயர் மேட்டியோவை தொடர்ந்து மிகவும் பொதுவான ஆண் குழந்தைகளின் பெயர்கள் ஃபெலிக்ஸ், லியோனார்டோ, லியாம் என்ற பெயர்கள் அடங்குகின்றன. இந்த பெயரிடும் போக்குகள் கிளாசிக் ஐரோப்பிய விருப்பங்களின் அத்துடன் சர்வதேச தாக்கங்களின் கலவையை தொடர்ந்து பிரதிபலிக்கின்றன. லியாம் மற்றும் ஒலிவியா போன்ற பெயர்கள் சுவிஸ் எல்லைகளுக்கு அப்பால் பிரபல்யமடைந்துள்ளன. இத்தாலியன், ஜெர்மன் மற்றும் ஆங்கில தோற்றம் கொண்ட பெயர்கள் அனைத்து முக்கியமாக இடம்பெறுவதால் சூரிச்சின் கலாசார பன்முகத்தன்மை மற்றும் வளர்ந்து வரும் விருப்பங்களை பற்றி ஒரு பார்வையையும் தரவு வழங்குகிறது. பெயரிடும் முறைகள் பெரும்பாலும் பரந்த சமூக மற்றும் கலாசார இயக்கங்களை பின்பற்றுவதால் 2025 பட்டியல் எவ்வாறு உருவாகிறது, மேலும் எம்மா மற்றும் மேட்டியோ போன்ற பெயர்கள் அவற்றின் முதலிடத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்பதை பார்ப்பது சுவாரஸ்யமாக இருக்கும். சுவிஸ் ஆய்வாளர்கள் மீன் உணவை கொண்டு சிறிய ரோபோக்களை தயாரித்துள்ளனர். லவுசான் ஆய்வாளர்கள் குழு ஒன்று இந்த ரோபோக்களை தயாரித்துள்ளது. மீன்கள் உண்ணும் உணவிலிருந்து உருவாக்கப்பட்டுள்ள இந்த ரோபோக்கள் நீர்நிலைகளின் நிலைமை குறித்த தரவுகளை சேகரிப்பதோடு நீரில் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் மருந்துகளை விநியோகிக்கும் பணியையும் செய்கின்றன. 5 சென்டிமீட்டர் நீளமையுடைய இந்த ரோபோக்களுக்குள் மீன் உணவும் படகு போல் இந்த ரோபோக்களை இயக்குவதற்கான ரசாயனங்களும் வைக்கப்பட்டுள்ளன. சிறு வயதில் பிளாஸ்டிக் தட்டுகளிலிருந்து படகு வடிவில் சிறு துண்டுகளை வெட்டி அவற்றின் வால் பகுதியில் ஒரு துண்டு கற்பூரத்தை செருகி வைத்து தண்ணீரில் விட்டால் அவை தானாக நகர்வதை பார்த்து ஆச்சரியப்பட்டவர்கள் நம்மில் பலர் இருக்கலாம். அதே போன்றதொரு முறையில் தான் இந்த ரோபோக்கள் இயங்குகின்றன. இந்த படகு வடிவிலான ரோபோக்களின் ஒரு பகுதியில் சிறிது பேக்கிங் சோடாவும் சிட்ரிக் அமிலமும் வைக்கப்பட்டிருக்கும். இந்த இரண்டு ரசாயனங்களும் ஒன்று சேரும் வேளை அவை கார்பன் டை ஆக்சைடை உருவாக்கும். அந்த கார்பன் டை ஆக்சைடு புரோபலீன் கிளைகோல் எனும் திரவத்தை வெளியே தள்ள அந்த திரவம் தண்ணீரில் பட்டதும் தண்ணீரின் பரப்பு இழுவிசை குறைய அதனால் படகு தானே நகர துவங்கும். பல நிமிடங்கள் நீந்தும் இந்த ரோபோக்கள் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்ள உதவியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சனிக்கிழமை இரவு ஆர்கோ கண்டோனில் உள்ள லென்ஸ்பூர்க் ரயில் நிலையத்தில் ஒரு கடுமையான சம்பவம் நிகழ்ந்தது. பல இளைஞர்களுக்கு இடையிலான தகராறு முற்றியதில் 19 வயது இளைஞன் ஒருவன் கத்தியால் குத்தப்பட்டான். மற்றொரு பங்கேற்பாளருக்கு கையில் இரத்த காயம் ஏற்பட்டது. குறித்த சம்பவம் தொடர்பாக ஆர்கோ கண்டோனல் காவல்துறை தெரிவித்தபடி சனிக்கிழமை மே 10, 2025 அன்று அதிகாலை 12:30 அளவில் செயற்பாட்டு மையத்துக்கு அவசர அழைப்பு வந்தது. ரயில் நிலைய பகுதியில் சண்டை நடந்ததாக கூறப்பட்டது. பல போலீஸ் ரோந்து படையினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். சில நிமிடங்களுக்கு பின்னர் குற்றம் நடந்த இடத்தில் நிலைய கட்டிடத்துக்கு மேற்கே இளைஞர்கள் குழுவை சந்தித்தனர். அவர்களில் இருவர் காயமடைந்தார்கள் என்பது தெரிய வந்தது. 19 வயது ஆப்கானிஸ்தான் நாட்டவர் பல குத்து காயங்களுக்கு உள்ளாகியிருந்தார். மற்றொரு 18 வயது ஆப்கானிஸ்தான் நபருக்கு கையில் காயம் உள்ளது. இருவரும் ஆம்புலன்ஸ் மூலம் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று போலீசார் உறுதிப்படுத்தினர். தற்போதைய தகவலின் பிரகாரம் கையில் காயத்தோடு இருக்கும் 18 வயது இளைஞன் குற்றவாளியாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டனர். குற்றம் நடந்த இடத்திலேயே கண்டோனல் போலீசார் அவரை கைது செய்தனர். அதிகாரிகளின் கூற்றின்படி இருவரும் புகலிட கோரிக்கையாளர்கள் எனவும் ஆர்கோ மாகாணத்தில் வசிக்கிறார்கள் என்றும் போலீசார் தெரிவித்தனர்.
சர்ச்சைக்கான சரியான பின்னணி இன்னும் தெளிவாக இல்லை. லென்ஸ்பூர்க் ஆரவ் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் ஒரு குற்றவியல் விசாரணையை தொடங்கியுள்ளது. அதேவேளை கண்டோனல் காவல்துறையின் குற்றவியல் பிரிவு குற்றம், நோக்கம் மற்றும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு இடையிலான உறவை விசாரிக்க ஆரம்பித்துள்ளது. சனிக்கிழமை இரவு லென்ஸ்பூர்க் ரயில் நிலைய பகுதியில் கண்காணிப்புகளை மேற்கொண்டவர்கள் அல்லது தொடர்புடைய தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் ஆர்கோ கண்டோனல் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள் www.swisstamil24.com.
இளைஞர்களுக்கு மிகவும் கவர்ச்சிகரமான சுவிஸ் நகரமாக பெர்ன் பெயரிடப்பட்டுள்ளது. விடா எக்ஸல் என்ற ஆன்லைன் சில்லறை விற்பனையாளரின் சமீபத்திய ஆய்வில் இது காட்டப்பட்டுள்ளது. இதில் 11 சுவிஸ் நகரங்கள் பல்வேறு அளவுகோல்களின் அடிப்படையில் மதிப்பீடு செய்யப்பட்டன. பெர்ன், சூரிச் மற்றும் லவுசான் ஆகியவை சிறப்பாக பெயரிடப்பட்டுள்ளன. இந்த ஆய்வு சுவிட்சர்லாந்தில் உள்ள 11 நகரங்களை ஆய்வு செய்து இளைஞர்களுக்கு மிகவும் பொருத்தமான 11 வெவ்வேறு அளவுகோல்களின்படி பகுப்பாய்வு செய்தது. இதில் வாழ்க்கை செலவு, சராசரி வருமானம், குற்ற விகிதம், ஓய்வு மற்றும் கலாசார நடவடிக்கைகள், பசுமை இடத்தின் சதவீதம், ஒலி மற்றும் ஒளி மாசுபாடு, வருடத்துக்கு சூரிய ஒளி விழும் மணி நேரங்களின் எண்ணிக்கை என்பன அடங்கும். ஒவ்வொரு நகரமும் இந்த பகுதிகளில் புள்ளிகளை பெற்றன. பின்னர் அவை ஒட்டுமொத்த தரவரிசையில் இணைக்கப்பட்டன. இதன் அடிப்படையில் பெர்ன் முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தை சூரிச் பெற்றுள்ளது. இது உயர் சராசரி ஊதியத்தோடு சிறப்பாக மதிப்பெண் பெறுகிறது. மற்ற நகரங்களை விட சூரிச்சில் வாழ்க்கை செலவு கணிசமாக அதிகமாக இருந்தாலும் நல்ல வருவாய் வாய்ப்புகள் இதற்கு ஓரளவு ஈடு செய்கின்றன. சூரிச்சின் பல்வேறு கலாசார மற்றும் ஓய்வு நேர சலுகைகளும் ஒரு கூடுதல் அம்சமாகும். லவுசான் மூன்றாவது இடத்தை பெறுகிறது. ஜெனீவா ஏரியில் உள்ள நகரம் அதன் துடிப்பான மாணவர் காட்சி, மாறுபட்ட இரவு வாழ்க்கை மற்றும் உயர்தர வாழ்க்கை ஆகியவற்றால் இருக்கிறது. அதேபோன்று சென்ட் காலன் ஆறாவது இடத்தை பெற்றுள்ளது. குறைந்த அளவிலான சத்தம் மற்றும் ஒளி மாசுபாட்டுக்கு குறிப்பிடத்தக்க இடமாக அமைதியையும் அமைதியை விரும்பும் இளைஞர்களுக்கு ஏற்றதாக இது பார்க்கப்படுகிறது. சுவிஸ் நகரங்களை தவிர பாரிஸ் மற்றும் போர்ட்டியா போன்ற பிரெஞ்சு நகரங்களும் ஆய்வு செய்யப்பட்டன. கலாசார சலுகைகள் துறையில் இரண்டுமே நல்ல மதிப்பீடுகளை பெற்றன. ஆயினும் கூட சுவிட்சர்லாந்தோடு ஒப்பிடும் போது அவை ஒட்டுமொத்தமாக மோசமாக செயற்பட்டன. முக்கியமாக அதிக குற்ற விகிதங்கள் மற்றும் குறைந்த வாழ்க்கை தரம் காரணமாக பட்டியலில் பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ளன. சர்வதேச அளவில் ஒப்பிடுகையில் கூட சுவிட்சர்லாந்து இளைஞர்களுக்கு ஒரு கவர்ச்சிகரமான நாடாகவே உள்ளது. நல்ல உட்கட்டமைப்பு மற்றும் உயர்தர வாழ்க்கையோடு கூடிய பாதுகாப்பான வாழக்கூடிய நகரத்தை தேடும் எவரும் பெர்ன், சூரிச் அல்லது லவுசானில் சிறந்த நிலைமைகளை காண்பார்கள் என்பது உறுதியாகும்.
மே 10, 2025 சனிக்கிழமை இரவு ஆர்கவ் தால்ஹெய்மில் உள்ள உள்ளூர் வால் கடையில் ஒரு திருட்டு நடந்தது. உள்ளூர் வாசி ஒருவரின் சரியான தகவலின் அடிப்படையில் கண்டோனல் போலீசார் விரைவாக செயற்பட்டு சந்தேகத்துக்குரிய 3 குற்றவாளிகளை கைது செய்ய முடிந்தது. அதிகாலை 2:30 அளவில் கிராம மையத்தில் உள்ள வால் கடையை சுற்றி சந்தேகத்துக்கிடமான நடமாட்டங்களை ஒருவர் கவனித்தார். கட்டடத்தை சுற்றி 3 முகமூடி அணிந்த மனிதர்கள் தெளிவாக நடமாடுவதை அவர் கண்டார். குடியிருப்பாளர் உடனடியாக காவல்துறை அவசர எண்ணை தொடர்பு கொண்டு தங்கள் அவதானிப்புகளை பகிர்ந்து கொள்ள அவசர சேவைகளுடன் தொடர்பில் இருந்தார். சில நிமிடங்களின் பின்னர் ஆர்கவ் கண்டோனல் காவல்துறையின் முதல் ரோந்து படையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். சந்தேகத்துக்குரிய குற்றவாளிகள் போலீசாரை கண்டதும் அவர்கள் ஒளிந்து கொள்ள முயன்றனர். ஆனால் சிறிது நேரத்திலே அவர்கள் தப்பியோடிவிட்டனர். குற்றம் நடந்த இடத்துக்கு அருகில் முதல் நபர் கைதானார். சிறிது நேரத்தின் பின்னர் மற்றொரு ரோந்து படையினர் காவல்துறை நாயுடன் வந்தனர். அது மற்ற 2 சந்தேக நபர்களின் வாசனையை உறிஞ்சியது. அந்த நாய் கிராமத்தில் தப்பியோடியவர்களை ஒவ்வொன்றாக கண்டுபிடிக்க முடிந்தது. இருவரும் எதிர்ப்பு இல்லாமல் கைது செய்யப்பட்டனர். காவல்துறையினரின் கூற்றின்படி கடையின் தானியங்கி நெகிழ் கதவு வலுக்கட்டாயமாக உடைக்கப்பட்டது. அருகிலேயே அவசர சேவைகள் ஒரு ரெனால்டு காரை கண்டுபிடித்தன. அது தப்பிக்கும் வாகனமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. கைது செய்யப்பட்ட மூவரும் மெசிடோனியாவைச் சேர்ந்த 60 வயது முதியவர் உட்பட அல்பேனியாவைச் சேர்ந்த 28 வயது மற்றும் 38 வயது உடையவர்கள் என தெரிய வந்தது. இந்த மூவரில் யாருக்கும் சுவிட்சர்லாந்தில் நிரந்தர குடியிருப்பு இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சனிக்கிழமை காலை அதற்கு அண்டைய பகுதியிலும் ஒரு திருட்டு சம்பவம் இடம்பெற்றது. எனவே தற்போது கைது செய்யப்பட்டவர்களுக்கு மற்றைய திருட்டுக்கும் சம்பந்தம் உள்ளதா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இரு தினங்களுக்கு முன்னரும் சூரிச் கண்டோனில் உள்ள ஒரு கடையும் ஆயுதமுனையில் கொள்ளை அடிக்கப்பட்டு குற்றவாளிகள் தப்பி சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனவே சந்தேகத்துக்கிடமான அவதானிப்புகள் எந்த நேரத்திலும் தெரிவிக்கப்பட வேண்டும். இந்த வழக்கைப் போலவே பொதுமக்களின் விரிவான எதிர்வினையும் குற்றவாளிகளை கைது செய்வதற்கு ஒரு தீர்க்கமான பங்களிப்பை செய்யக்கூடும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் ரியல் எஸ்டேட் விலை அதிகரிப்பின் ஆபத்து பொதுவாக சற்று அதிகரித்துள்ளது என்று புதிய UBS real estate குறியீடு 2025 கூறுகிறது. சென்ட் மோரிட்ஸ், டாவோஸ் அல்லது லென்சர் ஹைட் போன்ற கிராபன்டனின் பல சுற்றுலா பகுதிகளில் ரியல் எஸ்டேட் விலைகள் கடுமையாக உயர்ந்து வருகின்றன. அதேவேளை உள்ளூர் வருமானம் மிகவும் குறைவாகவே இருக்கிறது. இதன் பொருள் வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகள் பெருகிய முறையில் விலை உயர்ந்து வருகின்றன. ஆனால் உள்ளூர் மக்களால் பெரும்பாலும் அவற்றை வாங்க முடியாது. பல பணக்காரர்கள் சுவிட்சர்லாந்து அல்லது வெளிநாட்டிலிருந்து கிராபன்டனில் விடுமுறை இல்லங்களை வாங்குகின்றனர். அங்கு அதிக அடுக்குமாடி குடியிருப்புகள் இல்லாததால் அனைவருக்கும் வாழ்க்கை இடம் அரிதாகி வருகிறது. எனவே விலை அதிகரிக்கிறது. விலைகள் தொடர்ந்து உயர்ந்தால் ஒரு ரியல் எஸ்டேட் குமிழி உருவாகலாம். இதன் பொருள் விலைகள் மிகவும் கூர்மையாக உயர்ந்து வருவதால் அவை இனி யதார்த்தத்தை பிரதிபலிக்கவில்லை. ஒரு கட்டத்தில் இது உரிமையாளர்களுக்கும் பிராந்தியத்தில் பொருளாதாரத்திற்கும் பெரும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சுவிட்சர்லாந்தில் ரியல் எஸ்டேட் சந்தையானது ஒட்டுமொத்தமாக இன்னும் நிலையானதாக உள்ளது. ஆனால் கிராபன்டன் பெரும் அழுத்தத்தில் உள்ளது. மிக குறைந்த வாழ்க்கை இடமும் அங்குள்ள பலரின் வாழ்க்கையை மிகவும் கடினமாக்குகிறது. நெருக்கடியை தவிர்க்க கூர்ந்து கவனித்து நடவடிக்கை எடுக்குமாறு UBS பரிந்துரைக்கிறது.